வெறும் பேட்டிகளை மட்டும் கொடுத்துவிட்டு கோவை ஏதோ சிலருக்கு சொந்தமாகிவிட்டதை போல ஒரு சொந்த ஊரில் விலை போகாத ஒரு ஆடு வெளியூர் சந்தைக்கு சென்று தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஆட்சி நடத்துகின்ற திராவிட மண்ணில் இனி வாழ்நாள் முழுக்க உன்னால செருப்பே போட முடியாது. ஒரு வருஷம் 2 வருஷத்துக்குள்ளேயே உயர்ந்த இடத்துல முதல்வர் நாற்காலியில் அமரணும்னு சில பேர் நினைக்கிறாங்க. அதுல இந்த செருப்பு போடாம சாட்டை அடிச்சுக்கிட்டவங்களும் ஒருத்தர். அரங்கத்தில் இருப்பவர்கள் மட்டும் உங்கள் கருத்துக்களை கேட்டால் அது எங்களுடைய சுயநலம். ஆகையால் மேடையில் நான் பேச வருவதற்கு முன்பாகவே இந்திரகுமார் இடத்திலே ஒரு அனுமதியை பெற்றிருக்கின்றேன். மிக விரைவில் திறந்த வெளியில் ஒரு மாநாட்டை போல ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்து மிக சிறப்பாக சில பேர் சில நேரங்களில் தொலைக்காட்சிகளிலும் பத்திரிகைகளிலும் பெரும் பேட்டிகளை மட்டும் கொடுத்துவிட்டு கோவை ஏதோ சிலருக்கு சொந்தமாகிவிட்டதை போல ஒரு மாய தோற்றத்தை உருவாக்க நினைக்கின்ற அந்த முயற்சியாளர்களுக்கு இல்லை இல்லை, கோவை பெரியார் மண், இது திராவிட மண் என்பதை இந்த கோவை மாவட்டத்தினுடைய மக்கள் நிரூபித்து காட்டியிருக்கின்றார்கள். ஏதோ கடந்த சட்டமன்ற தேர்தலில் ஒரு வெற்றி பெற்று விட்டதால் அடுத்த நாடாளுமன்ற தேர்தலில், அந்த சட்டமன்ற தேர்தலில் கூட சொந்த ஊரில் விலை போகாத ஒரு ஆடு வெளியூர் சந்தைக்கு சென்று, நம்ம ஊர்ல விலை போகல, வெளியூர் சந்தைக்காவது நாடாளுமன்ற தேர்தலில் போய் விலை போகுமான்னு வந்தாங்க. தம்பி, இது உங்க ஊர் மட்டும் இல்லை, எங்க ஊரும் பெரியார் மண் தான். உனக்கு அங்கேயும் வேலை இல்லை, இங்கேயும் வேலை இல்லை, தமிழ்நாட்டில் இனி எங்கேயும் வேலை இல்லை. ரொம்ப மெத்த படிச்ச, உலகத்திலேயே நான் தான் அறிவாளி அப்படின்னு தனக்குள்ள தானே நினைச்சுக்கிட்டு தன்னைத்தானே சாட்டையால் அடிச்சுக்கிட்டு ஊர் மக்கள் நாட்டு மக்கள் என்னை அடிக்கிறதுக்கு முன்னாடி நானே என்னை அடிச்சுக்கிறேன்னு அதையும் வீடியோவா பதிவு செஞ்சு, சரி நீ உன்னதான் சாட்டையால் அடிச்ச, செருப்பு போட மாட்டேன்னு ஒரு புது கதையை சொன்னேன். தம்பி, நான் இப்ப சொல்றேன், தமிழ்நாட்டில் பெரியார், அண்ணா, கலைஞர் வழி ஆட்சி நடத்துகின்ற அன்பு தளபதி போற்றுதலுக்குரிய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஆட்சி நடத்துகின்ற திராவிட மண்ணில் இனி வாழ்நாள் முழுக்க உன்னால செருப்பே போட முடியாது.
வாழ்நாள் முழுக்க உன்னால செருப்பே போட முடியாது. கொஞ்சம் யோசிச்சு சபதத்தை எடுத்துக்க. சில பேர் என்கிட்ட பேசும்போது சொன்னாங்க, அந்த மாநில தலைவருங்கிற ஒரு பதவி எடுத்துட்டா ரொம்ப நாள் அங்க நீடிக்க மாட்டாருன்னாங்க. இல்ல இல்ல, அங்கேயே இருக்கட்டும், அப்படியே இருக்கட்டும், அதுதான் நல்லது அப்படின்னு சொன்னேன் அவங்க கிட்ட, சொன்னவங்க கிட்ட. ஏன்னா சில பேருக்கு சில நேரங்கள் சிந்தனை. இப்ப உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, ரஜினி படத்துல ஒரு பாட்டுல பணக்காரன் ஆயிடுவார். அந்த மாதிரி அரசியலுக்கு வந்தா ஒரு வருஷம் 2 வருஷத்துக்குள்ளேயே உயர்ந்த இடத்துல முதல்வர் நாற்காலியில அமரணும்னு சில பேர் நினைக்கிறாங்க. அதுல இந்த செருப்பு போடாம சாட்டை அடிச்சுக்கிட்டவங்களும் ஒருத்தர். எங்களுடைய தலைவருடைய உழைப்பு 50 ஆண்டுகளை கடந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கிராமங்கள், நகரங்கள், வார்டுகள், தெருக்கள் என ஊர் ஊராக சென்று இருவண்ண கொடியை ஏற்றி உழைத்து அந்த முதல்வர் என்னும் நாற்காலியில் தமிழ்நாட்டு மக்கள் அமர வைத்திருக்கின்றார்கள். முதல்வருடைய உழைப்பிற்கு கால் தூசிக்கு கூட சமமில்லாதவர்கள் எல்லாம் முதல்வரை பற்றி எளிதில் விமர்சனம் செய்து விடலாம் என்று நினைக்கின்றார்கள். அவருடைய விமர்சனங்களை எல்லாம் புறந்தள்ளிவிட்டு உழைப்பு என்பதை நாட்டு மக்களுக்கு கொடுத்து, நான் தருகின்ற திட்டங்கள் அடித்தட்டு மக்களை, சமநிலையில் இருக்கக்கூடிய மக்களை உயர்ந்த நிலைக்கு அழைத்து செல்ல வேண்டும் என்பதற்கான திட்டங்களை தருகின்ற முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள். தம்பி, நீ செருப்பு போடுறியோ சாட்டையில் அடிச்சுக்கிறியோ, எங்களை பிடிக்கல, எங்க தலைவரை விமர்சனம் பண்றோம்னு நினைக்கிறல்ல, அப்புறம் ஏன் நாங்க கொண்டு வர திட்டமெல்லாம் வேற மாநிலத்துல போய் வாக்குறுதியா கொடுக்குறீங்க, ஓட்டை கேட்குறீங்க? இங்க பிடிக்கல, ஆனா வேற பக்கம் போய் சொல்லுவோம், ஓட்டு கேட்போம், மக்களை வாக்கு பெற முயற்சிப்போங்கிறீங்க. ஒரு அரசு எப்படி செயல்பட வேண்டும், என்ன திட்டங்களை செயல்படுத்த வேண்டும், எப்படி வாக்குறுதிகளை கொடுக்க வேண்டும், அதை எப்படி நிறைவேற்ற வேண்டும். நீங்க என்ன சொல்றீங்க? 2000 கோடி நிதி தர முடியாதுங்கிறீங்க. மும்மொழி கொள்கையை ஏத்துக்கலனா நீ 2000 கோடி இல்லை 10,000 கோடி கொடுத்தாலும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று நெஞ்சுரத்தோடு இருக்கக்கூடிய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் மிக தெளிவாக சுட்டி காட்டினார்கள். 2000 கோடி என்றால் 2000 ஆண்டுகளுக்கு பின்னோக்கி தமிழ்நாடு சென்றுவிடும் என்று ஒரு நெஞ்சுரத்தோடு ஒரு முதலமைச்சர் தன்னுடைய கருத்தை முன்வைக்கிறார் என்று சொன்னால் அது தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள்தான். 3ல் 2 பங்கு நீர்ப்பரப்பு கொண்ட நிலத்துல முழுவதுமா நீர்நிலைகளா இருந்தா கூட பெரியார் பற்ற வைத்த நெருப்பை அணைக்க முடியாது, அது அணையாது. அப்படிப்பட்ட நெருப்பு, பெரியார் பற்ற வைத்த அந்த பெரும் நெருப்பு தமிழ்நாட்டில் இந்த தலைமுறைகள் அல்ல, இன்னும் 100 தலைமுறைகள் கடந்தாலும் அடுத்த இளைஞர்களையும் தமிழ்நாடு திராவிட மண், பெரியார் மண் என்பதை நிரூபித்துக் கொண்டே இருக்கும். பெரியாருடைய வழியில், அண்ணாவுடைய வழியில், கலைஞருடைய வழியில் நெஞ்சுரத்தோடு ஆட்சி நடத்தக்கூடிய முதலமைச்சருக்கு துணையாக துணை முதலமைச்சர் அவர்கள் கருத்துக்களை முன்வைக்கின்றார்கள். நீதிமன்றத்திற்கு செல்லுகின்றார்கள். நீதிமன்றத்திலும் தான் வைத்த கருத்தை சிறிதும் மாற்றாமல் நான் சொன்னது உண்மை, அப்படித்தான் சொல்வேன், இது பெரியார் மண் என்று உறுதியோடு நிற்கக்கூடிய துணை முதலமைச்சர் அவர்கள் பெரியார் மண்ணில் வந்து வாக்கு சேகரிக்கின்ற பொழுது பெரியாரை இழிவுபடுத்தி விட்டால் ஏதோ ஒரு தேச தியாகி ஆகிவிடலாம் என்று சிலர் கருத்துக்களை முன்வைக்கின்றார்கள். ஒரு நொடி போதும் பேசியவர் மீது அந்த இடத்தில் அடுத்த கட்ட நடவடிக்கை எடுப்பதற்கு. ஆனால் அப்படி ஒரு நடவடிக்கை எடுக்காமல் நீ என்ன வேண்டுமானாலும் பேசலாம் என்று நினைக்கின்றாய், ஆனால் நீ பேசுகின்ற கருத்து உன் வீட்டு வாட்ச்மேன் கூட கேட்க மாட்டார், வேலைக்காரன் கூட கேட்க மாட்டார். எங்களுக்கான மண்ணாக பெரியாருடைய மண்ணிலே இளைஞர்கள் தொடங்கி இளம்பெண்கள் தொடங்கி பெரியவர்கள் வரை இன்று சமூக நீதி என்ற ஒரு கருத்து ஓங்கி ஒலிக்கிறது என்று சொன்னால் பெரியார் பற்ற வைத்த அந்த பெரும் நெருப்பு தான் இன்று இளைஞர்களை முன்னெடுத்து செல்கின்றன. எனவே இந்த பெரியார் என்னும் பெரு நெருப்பு என்ற தலைப்பிலே மிக சிறப்பான ஒரு நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய அன்பு சகோதரர்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சம் கலந்த நன்றியை மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொண்டு, விரைவில், மிக மிக விரைவில் கோவையில் மிக பிரம்மாண்டமான ஒரு மாநாட்டில் நாம் கருத்துக்களை முன்வைப்போம், அதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று சொல்லி இந்த அரங்கத்திலே வந்து பங்கெடுத்திருக்கின்ற அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஒரே ஆளு மேல 145 கட்சி பெண்கள், பாஜக பெண்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. கேசவ விநாயகம் அந்த ஆளு RSS காரன், ஒருத்தர் மேல 142 பேர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. இவங்க பேசுறாங்க பேச்சு. அப்புறம் ஒருத்தன் வந்து பூஜை ரூம்ல உட்காந்துட்டு என்னமோ பண்ணிட்டு இருந்தானே. இந்த கும்பல்லாம் பாலியல் சுரண்டலை பத்தி பேசலாமா? இந்தியா முழுதும் பாலியல் சுரண்டலை பக்காவா பண்ணிட்டு இருக்கிற கேடுகட்ட ஒரு கட்சி இந்த கும்பல்.